பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, இறை வார்த்தை நான்கு. கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன், கடவுளையே நம்பி இருக்கின்றேன், எதற்கும் அஞ்சேன், அற்ப மனிதர் எனக்கென்ன செய்ய முடியும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பதற்கும் உங்களோடு கூட அமர்ந்து உங்களுடைய வீட்டில் உணவு அருந்துவதற்கும் உங்களை தேடி வந்திருக்கின்றார் நற்கருணை நாதர். விசுவாசத்தோடு அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். உண்மையிலே நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்திலே வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், மனிதர்கள் அற்பமானவர்களாக இருக்க காரணம் என்ன என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ளும்படியாக நமக்கு கற்றுக் கொடுக்க சித்தமாயிருக்கின்றார். நாம் அனைவருமே அற்பமானவர்கள், நாம் கடவுளுக்கு சமமானவர்கள் அல்ல. ஆனால் கடவுளுடைய உயிர் மூச்சு, கடவுளுடைய ஆத்துமா நமக்குள் இருக்கின்றது. எனவே நாம் வானதூதர்களுக்கு கொஞ்சம் மேலாக நாம் இருக்கின்றோம். வானதூதர்கள் இரவும் பகலும் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்கள், ஆண்டவருடைய பணிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள், ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறார்கள், ஆண்டவருடைய கட்டளைக்கு செவி கொடுத்து அதை செய்து முடிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் மனிதரை ஆண்டவர் படைத்தார் எதற்கு தெரியுமா? அவர் சாயலாக படைத்த கடவுள் அவர்களோடு அனுதினமும் பேச வேண்டும், அனுதினமும் உறவாட வேண்டும், என்னுடைய பிள்ளைகளோடு நான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு படைத்தார். பாருங்கள், ஒரு தாயும் தகப்பனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதற்கு ஆசைப்படுவார்கள்? கடைசி காலம் வரை தன்னுடைய பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா தாய் தந்தையரும் விருப்பம் கொள்வார்கள். அதே போல்தான் கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார், நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கின்றார், அவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கும்படியாக இருக்கின்றார். தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் இன்று வரை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கொடையும் பிச்சையுமாக இருக்கின்றது. ஆனால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஏன் நாம் அற்ப மனிதர்களாக மாறி போகிறோம்? ஏன் கடவுளுடைய கரங்களில் விழு இருந்து விழுந்து சாத்தானுடைய கரங்களில் நாம் இருக்கின்றோம், நடமாடுகிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் என்ன செய்கின்றோம்? சாதாரணமாக கடவுளிடம் வந்து ஜெபிக்கின்றோம், கோயிலுக்கு போகின்றோம், கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றோம், விசுவாசமாக இருக்கின்றோம். ஆனாலும் நாம் கடவுளை முழுவதுமாக நம்புவது இல்லை. மனிதர்களை நம்பி நாம் செல்கின்றோம். மனிதர்களிடம் போய் அவர்களுடைய உதவிக்காக நிற்கின்றோம். சில பேர் உதவி செய்வார்கள், சில பேர் உதவி செய்வதை போல் நடிப்பார்கள், சில பேர் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டு இருக்கின்றான். அவர்களைத்தான் ஆண்டவர் சொல்கின்றார், அவர்கள் ஒரு அற்பமான மனிதர்கள் என்று. பாருங்கள், அரசியல்வாதிகள் என்ன சொல்வார்கள்? பல வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒரு சின்னம், ஒரு கட்சி சம்பந்தமான சின்னத்தில் நின்று வெற்றி பெறுவதற்காக போலியான வாக்குறுதிகளை அவர்கள் அள்ளி வீசுவார்கள். ஆனால் அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு எல்லாவற்றையும் மறந்து போய் விடுவார்கள். எதுவுமே மக்களுக்கு செய்வது இல்லை. மக்களிடம் இருந்து அவர்கள் சுரண்டி கொண்டு லஞ்சம் வாங்கி கொண்டுதான் ஏதாவது காரியங்களை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் அற்பமான மனிதர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய கரங்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டுமே என்றால் ஆண்டவரோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடாதபடி நம்மையே நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பாருங்கள், உரோமையர் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்களுடைய காலடியில் மிதித்து போடுவாராக. யார் சாத்தானை உங்களுடைய காலடியில் மிதித்து போடுவார்? கடவுள். நீங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும், ஆனால் பாவத்தை கண்டு ஓட வேண்டும் என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். சாத்தானை தன்னுடைய சிலுவையின் வழியாக வெற்றி கொண்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எதிராக எழக்கூடிய சாத்தானுடைய செயல்கள் எல்லாவற்றையும் அவர் அழித்து போடுவார். ஆனால் நாம் இந்த உலகத்தில் அமைதியோடு வாழ வேண்டும். மனக்கவலையோடும் எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு பொருள் இல்லையே, பொன் இல்லையே, பணம் இல்லையே, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி கவலைக்கு மேல் கவலை அடைந்தோமே என்றால் நாம் இந்த உலகத்திலே குறுகி போய்விடுவோம். நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனக்கவலை மனிதனின் இதயத்தை வாட்டும் என்று சொல்லி, நீங்கள் கவலை அடையும் பொழுது அந்த கவலை உங்களுடைய இதயத்திலே ஒரு வேதனையாக மாறி ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து உங்களையே அழித்துவிடும். எனவேதான் ஆண்டவர் அமைதியை தருவதற்காக, உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவதற்காக இந்த உலகத்தில் கடந்து வந்தார். எனவேதான் நீங்கள் கவலைப்பட்டு சோர்வுற்று இருக்கும் பொழுது புத்துயிர் தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த நாளில் நீங்கள் சோர்வுற்று இருக்கலாம், வலிமை இழந்து போய் இருக்கலாம், இந்த நாளிலே பலவீனத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு வலிமையை கொடுக்க சித்தமாய் இருக்கின்றார், ஊக்கம் பெருக செய்ய சித்தமாக இருக்கின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து மனிதர் மீது நம்பிக்கை வைக்காமல் அற்ப மனிதர்களை தேடி செல்லாமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாகவும் விருப்பமாகவும் இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, எது தேவையோ முதலில் கடவுளிடம் வெளிப்படுத்துங்கள், கடவுளிடம் வந்து பேசுங்கள், அவரிடம் சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களையும் கூட்டி கொடுக்க அவர் உங்களோடு கூட இருக்கின்றார். எனவே எல்லா துன்பங்களையும் எடுத்து மாற்றக்கூடிய ஆண்டவரை நோக்கி நம்முடைய கண்களை பதிய வைப்போம். மனிதர்கள் அற்பமானவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய நாட்களிலே விசுவாசத்தோடும் உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்து ஒரு நீதிமானாக இருந்து ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முடிப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எனவே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நமக்கு இந்த நாளில் வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். எனவே கடவுளுடைய வாக்கை புகழ்ந்து கடவுளுடைய வாழ்வை நாம் அர்ப்பணம் வாழ்வாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வையும் அவருடைய கரங்களிலே அர்ப்பண வாழ்வாக கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவருடைய திருமுகத்தை நாடுவோம். இப்பொழுது அவரிடம் நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான நாளிலே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ ஆண்டவரே, அற்ப மனிதர்களாக வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் நீர் முடிவாக இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக முறை இந்த உலகத்திலே உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடி ஆண்டவரே அற்ப மனிதர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, சோர்வுற்ற இடத்திலே எங்களுக்கு வலிமையை கொடுத்திருக்கின்றீர், வலிமை இழந்த இடத்திலே ஊக்கம் பெற செய்திருக்கின்றீர். எங்களோடு செய்து கொண்டிருந்த உடன்படிக்கையை நீர் ஒரு நாளும் மறந்தது இல்லை. ஆனால் தகப்பனே, நாங்கள் உம்மீது கொண்டிருந்த நம்பிக்கையை சில நேரங்களில் இழந்து போய் விடுகின்றோம். இந்த நாளிலே இழந்து போன நம்பிக்கைக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை தொடுவீராக, நீர் எங்களை தொட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவரை மட்டுமே தேடி வந்து அவருடைய கரங்களில் இருந்து எப்பொழுதும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அமைதியோடு வாழக்கூடிய அந்த இரக்கத்தையும் கிருபையையும் செயல்முறைகளையும் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மே நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். எந்த ஒரு அற்ப மனிதர்களும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.